நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க.
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
Splex Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உலக சினிமாவை மொபைல்ல பார்க்குற ஒரு காலகட்டத்தில் இருக்கும். இப்போ உலகத்தில் இருக்கிற எல்லா ஹீரோக்களையும் எனக்கு இவங்கள பிடிக்கும் அவங்கள பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி நம்மளால சொல்ல முடியும். ஆனால் 90s கிட்ஸான எங்கள் தலைமுறை வரைக்கும் ஒரு அழகான ஒரு பொற்காலம் இருந்தது. எங்களுடைய முந்தைய தலைமுறையினருக்கும் எங்களுக்கும் என்ன அந்த பொற்காலம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கெல்லாம் தமிழ் சினிமாவில் இருக்கிற ஹீரோக்களை மட்டும் நாங்கள் கொண்டாடின காலம். அந்த காலகட்டத்தில் யாரெல்லாம் எப்படிலாம் பண்ணுறாங்கல்ல, எப்படிலாம் சிரிக்கிறாங்களே, எப்படி பார்க்குறாங்க, எப்படி ரொமான்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஒவ்வொரு ஆக்ஷன்ஸையும் நாங்கள் ரசித்து ரசித்து பார்த்துருக்கோம். அந்த வகையில் 2K கிட்ஸ்க்கு தெரியாத ஒருத்தரை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். 90s கிட்ஸோட மெமரிஸில் ஓரமாக இருக்கிற ஒருத்தரை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எஸ், தமிழ் சினிமாவோட டாப் ஸ்டார். இப்படி சொன்ன உடனே பல பேருக்கும் ஞாபகம் வந்திருக்கணும் இன்னொரு. எஸ், actor prashanth அவர்களை பற்றி தான் பேச போகிறோம். actor prashanth பற்றி உங்களுக்கு தெரியல அப்படின்னா அந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். எவ்வளோ பெரிய ஆக்டர், இப்போ எவ்வளோ பெரிய வேண்டிய இடத்துல இருக்க வேண்டிய ஒருத்தர் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். prashanth அவர்கள் வந்து தன்னுடைய 17வது வயசுல சினிமாவுக்கு வராங்க. ஆக்சுவலி அவங்களுடைய அப்பாவும் மிகப்பெரிய டிரெக்டர், ஆக்டர், ப்ரொடியூசர் இருந்தாலும் இவரை வந்து சினிமாவுக்கு கொண்டு வரக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் அவர் இருந்திருக்கிறாரு. ஆனா அவங்க வீட்டுக்கு போன சத்யராஜ் அவர்கள்லாம் பார்த்துட்டு எவ்வளோ அழகா இருக்காரு இந்த பையனை போய் சினிமாவுக்கு வரவிடாம பண்றீங்களே அப்படின்ற மாதிரி பேச போக டாக்டராக வேண்டிய prashanth ஒரு காலகட்டத்துல நடிகரா வராரு. தன்னோட 17வது வயசுல 1990ல வைகாசி பிறந்தாச்சு அப்படின்ற ஒரு படம், முதல் படமே சில்வர் ஜூப்ளி கண்டெடுத்த ஒரு திரைப்படம். சில்வர் ஜூப்ளினா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்பெல்லாம் ஒரு மாசம் தியேட்டர்ல ஓடினாலே பெரிய விஷயங்க. அதுலயே பார்த்தீங்கன்னா பல பாலிடிக்ஸ்னால வெளில வந்துடுது படம், ஓடிடிக்கு போயிடுது. ஆனா அந்த காலகட்டத்துல ஓடிடி கிடையாது, மொபைல்ல பார்க்க முடியாது. அதனால கிட்டத்தட்ட ஒரு 6 மாசம் தியேட்டர்ஸ்ல இந்த படம் கண்டினியூஸா ஓடிட்டு இருந்துச்சு அப்படின்னா மக்களுடைய வரவேற்பு அந்த காலகட்டத்துல இந்த படத்துக்கு எப்படி இருந்திருக்கும் அப்படின்றத யோசிச்சு பாருங்களேன். ஃபர்ஸ்ட் படமே அப்படின்னா அதுக்கு அடுத்தடுத்த படங்கள் ரொம்ப சூப்பர் டூப்பர் ஹிட்டா தான் prashanth அவர்களுக்கு அமைஞ்சது. அதுக்கப்புறம் பாலு மகேந்திரா அவர்களுடைய இயக்கத்துல வண்ண வண்ண பூக்கள் அப்படின்ற ஒரு படம் ரொம்பவே ஹிட்டா அமைஞ்சது. இவருடைய ஃபர்ஸ்ட் ஆஃப் பார்த்தோம் அப்படின்னா சினிமா கெரியர்ல எல்லாமே வந்து பயங்கரமா பல வருடங்கள் பல மாதங்கள் ஓடின படங்களாக தான் இருந்துச்சு. அவருக்கு 1993ல மணிரத்னம் அவங்களுடைய இயக்கத்துல திருடா திருடா அப்படின்ற ஒரு படம் அவருக்கு கிடைக்குது. காமெடி கலந்த ஆக்ஷன் படம், ரொம்ப சூப்பரான. இவர் வந்து அந்த கதைக்கு பொருந்தின ஒரு ஹீரோவா தான் இருந்தாரு. பயங்கரமா இவருடைய ஆக்ஷனையும் காமெடியும் பார்த்து மக்கள் எல்லாருமே ரசிச்சுட்டு இருந்தாங்க.
ஒருத்தர் இந்த காலகட்டத்துல சினிமாவுக்கு வரணும் அப்படின்னா ஆசை மட்டும் இருந்தா போதும், உள்ள போய் கத்துக்கலாம் அப்படின்னு பல பேர் நினைக்கிறாங்க. ஆனா prashanth அப்படி கிடையாது. சினிமாவுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்த உடனே தன்னுடைய பள்ளி படிப்புக்கு அப்புறமா லண்டன்ல இருக்க ட்ரினிட்டி காலேஜ் ஆஃப் மியூசிக்ல போய் மியூசிக் கத்துக்கிறாரு. சினிமாவுக்கு என்னெல்லாம் தேவை? ஆக்ஷன் வேணுமா? அதுக்கு வந்து சண்டை பயிற்சியும் எடுத்துக்கிறாரு. டான்ஸ் கத்துக்கணுமா? அதையும் கத்துக்கிறாரு. சிலம்பம் கத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் குதிரை ஏற்றம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அப்பெல்லாம் காலகட்டத்துல வந்து ஹீரோஸ்லாம் குதிரை ஏறி அப்படியே போற மாதிரிலாம் நிறைய சீன்ஸ் இருக்கும். அதுக்காக வந்து அந்த குதிரை சவாரி எல்லாமே வந்து அவர் கத்துக்கிறாரு. எல்லாத்தையும் ப்ராப்பர் ட்ரைனிங் எடுத்ததுக்கு அப்புறம் தான் அவர் சினிமாக்குள்ளேயே வராரு. அதனாலேயே அவருக்கு பல இயக்குனர்களும் வந்து வாய்ப்புகள் கொடுத்தாங்க. அந்த வாய்ப்புகள் எல்லாத்தையுமே ரொம்ப சூப்பராகவே prashanth அவர்கள் பயன்படுத்திக்கிட்டாங்க. இப்ப இருக்கிற விஜய் அஜித்தை பார்த்து நிறைய பேர் ரசிச்சு வாவ் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? அவங்களுடைய ஒரு இளமை காலகட்டத்துல அவங்களுக்கு டஃப் கொடுக்குற ஒரு ஹீரோவா தான் prashanth அவர்களும் அந்த காலகட்டத்துல இருந்தாங்க. இவ்வளவு காலம் prashanth அவர்களுடைய ஜேர்னி கண்டினியூ ஆகி இருந்தா இவங்க ரெண்டு பேத்துக்கும் கண்டிப்பா ஒரு தேர்ட் பிளேஸ் prashanth அவர்களுக்கு இருந்திருக்கும். சொல்ல போனா முதல் பிளேஸ்ல கூட அவங்க வந்திருக்கலாம் அப்படின்னே சொல்லலாம். முதல் படம் வைகாசி பிறந்தாச்சு முடிந்த உடனே பெருந்தச்சன் அப்படின்ற ஒரு மலையாள படத்துல நடிக்கிறாங்க. அது ஒரு நேஷனல் அவார்டு வாங்குது. அதுக்கப்புறம் I love you அப்படின்ற ஒரு ஹிந்தி மூவி, அதுக்கப்புறம் ஒரு தெலுங்கு மூவி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இந்திய சினிமா துறையிலையும் வந்து அவங்க கால் பதிச்சுட்டு வராங்க. அதுக்கப்புறம் 1993ல வந்த திருடா திருடாக்கு அப்புறம் ஒரு, அதாவது பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி prashanth அவர்களுக்கு கிடைச்ச ஒரு படம் தான் 1998ல வந்த ஜீன்ஸ். அப்போ உலக அழகியா இருந்த ஐஸ்வர்யா ராய் கூட இவங்க வந்து பேர் ஆகுறாங்க. யாரு கூடவுமே பேர் ஆகாத ஐஸ்வர்யா ராய், அதாவது தமிழ் சினிமால யாருமே அப்போ ஒரு டாப் ஹீரோவா இருந்த யாருக்குமே கிடைக்கல அப்படின்னாலும் prashanth அவர்கள் கூட நடிக்கிறதுக்கான வாய்ப்பு ஐஸ்வர்யா ராய்க்கு கிடைக்குது. ஐஸ்வர்யா ராய் கூட நடிக்கிறதுக்கான வாய்ப்பு prashanth அவர்களுக்கு கிடைக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த டைம்ல ஜீன்ஸ் அப்படின்ற படம் வந்து இந்திய சினிமாவையே திரும்பி பார்க்க வைத்த ஒரு படம். இயக்குனர் சங்கர் அவர்கள் இயக்குன அந்த படத்தை நீங்க இப்பவும் கூட யூடியூப்ல போய் பார்க்கலாம். எவ்வளவு ஒரு பிரம்மாண்டமா அந்த படத்தை எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பூவுக்குள் ஒளிந்திருக்கும் கனிக்கூட்டம் அதிசயம், வண்ணத்து பூச்சி உடம்பில் ஓவியம் கலந்த ஒரு பாட்டுக்காகவே உலக அதிசயங்கள் 7 இருக்கிற 7 நாடுகளுக்கும் போய் அந்த பாடலை வந்து பதிவு பண்ணி எடுத்துட்டு வந்தாங்க. அதுக்கே நிறைய பொருட்செலவு ஆகியிருக்கும். அந்த காலகட்டத்துல இந்த படத்துக்காக கிட்டத்தட்ட 4 தமிழ்நாடு ஸ்டேட் அவார்ட் கிடைச்சது, ஒரு நேஷனல் அவார்ட் கிடைச்சது. முக்கியமா வந்து இந்த படத்துல யூஸ் பண்ண அந்த ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ்க்காகவே இவங்களுக்கு வந்து ஒரு நேஷனல் அவார்ட் கிடைச்சது. மியூசிக்கு தனியா ரகுமான் அவர்களுக்கு கிடைச்சது, ஸோ ஆக்டர்ஸ்க்கு தனியா கிடைச்சது. இந்த மாதிரி ஏகப்பட்ட அவார்டை அந்த நேரத்துல ஜீன்ஸ் படத்துக்காக கிடைச்சது. இந்த ஜீன்ஸ் படம் prashanth அவர்களுடைய கெரியர்ல ஒரு பெரிய பிரேக் த்ரூவாவே இருந்தது. அதுக்கப்புறம் இவர் வந்து சூப்பரா தமிழ் சினிமால வரப்போறாரு, ஒரு பெரிய இடத்துக்கு வரப்போறாரு, வரணும் அப்படின்ற ஆவல் ரசிகர்கள் மத்தியிலையும் அவரை சுத்தி இருந்த மனிதர்கள் மத்தியிலும் இவர் சூப்பரான ஒரு இடத்துக்கு போக போறாரு அப்படின்ற ஒரு ஆசையும் கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்த கண்ணெதிரே தோன்றினால், பிரியாத வர வேண்டும், ஸ்டார், ஜோடி, சாக்லேட், மஜ்னு அப்படின்னு வின்னர் அப்படின்னு எக்கச்சக்கமான படங்கள் சொல்லலாம். எல்லா படங்களுமே ரொம்ப ரொம்ப அதிகமாக ரசிகர்களால் ரசிக்கப்பட்ட ஒரு படங்கள் தான். 2003க்கு அப்புறம் அவங்க நடித்த படங்கள் எல்லாமே வசூல் ரீதியாகவோ இல்லை ரசிகர்கள் மத்தியில் ரசிக்கிற விதமாகவோ போகலை அப்படின்றது தான் உண்மையான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பர்சனல் ரீசன்ஸ்னாலையும் prashanth அவர்கள் தன்னுடைய நடிப்பை தொடரலை அப்படின்றது உண்மை. இப்பயும் prashanth அவர்களை நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சீக்கிரமாகவே உங்களால் பார்க்க முடியும். ஏன் அப்படின்னா andhagan அப்படின்ற ஒரு மூவியில் prashanth அவர்கள் நடிச்சிருக்காங்க. andhagan அப்படின்றது 2018ல ஹிந்தியில வந்த அந்தாதுன் அப்படின்ற மூவியோட ரீமேக் தான். ஸோ இந்த படத்தை முதல்ல மோகன் ராஜா அவர்கள் இயக்குற மாதிரி இருந்தது, அவங்க இயக்கல. அதுக்கப்புறம் ஃப்ரெட்ரிக் அப்படின்ற ஒருத்தர் இயக்குற மாதிரி இருந்தது, அவரும் இயக்கல. அதுக்கப்புறம் அவங்களுடைய அப்பா thiagarajan அவர்களே இயக்கி இப்போ வந்து அதை ரிலீஸ்க்காக வெயிட் ஆயிட்டு இருக்கு. ஸோ சீக்கிரமா வந்துரும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. prashanth அவர்கள் ரொம்ப ஒரு ஹேண்ட்ஸமான ஹீரோ. எப்படி விஜய் அஜித்தை எல்லாரும் வந்து கிரேஸா பார்த்துட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி prashanth அவர்களையும் வாவ் சாக்லேட் பாய் அப்படின்ற ஒரு பேர் கூட அவருக்கு இருக்கு. ஸோ எல்லாரும் அந்த மாதிரி தான் அந்த டைம்ல ரசிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ அவர் வந்து தன்னுடைய லைஃப்ல ஒரு ஹாஃப் செஞ்சுரியை தாண்டி அதுலேயும் 1 இயரை கடந்து 51 இயர்ஸை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க அப்படின்னாலும் நம்ம தமிழ் சினிமால ரசிகர்களா prashanth அவர்களுடைய படங்களை ரொம்பவே மிஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். சீக்கிரமா நமக்கு வந்து அவர் ஒரு ட்ரீட் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு ஆசை, ஒரு ஏக்கம் எல்லா ரசிகர்களுக்கும் தமிழ் சினிமாவை நேசிக்கிற உள்ளங்களுக்கும் இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பட் ஃபியூச்சர்ல கண்டிப்பா அவர் நிறைய படங்களை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை மாதிரியே நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஸோ இந்த ஸ்பெஷல் டேல நம்ம ஏன் அதிகமாக நம்ம prashanth அவர்களை பத்தி பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா இன்னைக்கு prashanth அவர்களுடைய பிறந்த நாள். ஸோ என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்லுங்க, ஹாப்பி பர்த்டே prashanth சார்.